நண்பர்களே, இளம் வயது என்பது நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு ஸ்பெஷலான காலம். இந்த வயதில் எடுக்கிற முடிவுகள் தான் நம்ம எதிர்காலத்தை முழுக்க தீர்மானிக்கும். ஆனால் சில தவறுகளை இப்போ செய்தால் பின்னாடி ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வரும். இப்போ அந்த ஐந்து முக்கியமான தவறுகள் என்னன்னு பார்ப்போமா? கல்வியை புறக்கணித்தல். முதல்ல படிப்பை கவனிக்காமல் இருப்பது. சில பையன்களும் பொண்ணுங்களும் நண்பர்களோட சும்மா அரட்டை அடிக்கிறதுல, கேம்ஸ் விளையாடுறதுல நேரத்தை வீணாக்குறாங்க. ஆனால் இந்த வயதில் நீங்கள் கற்றுக்கிற ஸ்கில்ஸ், படிப்பு தான் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் தரும். இப்போ படிக்கலாம் என்ன, பின்னால் பார்க்கலாம்னு நினைக்காதீங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது படிங்க. பாடத்தை விட படிக்கிற பழக்கம் ரொம்ப முக்கியம். கெட்ட நண்பர்கள். அடுத்தது கெட்ட நண்பர்களோட பழகிறது. சும்மா ஒரு சிகரெட் பிடிச்சுப்பாரு, யாருக்கு தெரிய போகுதுன்னு சொல்ற நண்பர்கள் உங்க வாழ்க்கையை கெடுத்துருவாங்க. போதைப் பொருள், தவறான வழிகளில் திரியறதுல இறங்கினா உங்க கனவுகள் எல்லாம் கனவாகவே போயிடும். நல்ல பழக்கம் உள்ள நண்பர்களோட சேர்ந்தீங்கன்னா அவங்க உங்களை அவங்க முன்னேற மாதிரியே உங்களையும் முன்னேற்றுவாங்க. உடல் நலத்தை மதிக்காமை. மூணாவது தவறு உடல் நலத்தை கவனிக்காம இருக்கிறது. இளம் வயதில் ஜங்க் ஃபுட் தினமும் சாப்பிட்றது, எக்ஸசைஸ் எதுவும் செய்யாதது, ஃபோன் லேப்டாப்பில் தினமும் பத்து மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிறது, இதெல்லாம் நோய்களுக்கு காரணமாக அமையுது. ஒரு நாளைக்கு இருபது நிமிடமாவது ஜிம் ஒர்க் அவுட் இல்லை வீட்லேயே ஒர்க் அவுட் பண்ணுங்க. பழம் காய்கறிகளை சாப்பிடுங்க. உடல் நல்லா இருந்தால் தான் மனமும் ஸ்ட்ராங்காகவும் தெளிவாகவும் இருக்க முடியும். பணம் விஷயங்களில் அசட்டுத்தனம். நாலாவது தவறு பணத்தை மதிக்காம வீணா செலவு பண்றது. நாம தான் இப்போ சம்பாதிக்கலையே, ஏன் சேமிக்கணும்னு ஷாப்பிங், பிராண்டட் உடைகள், பார்ட்டியில் எல்லாத்துக்கும் பணத்தை வீசுறது, இதெல்லாம் ஆபத்தில் கொண்டு போய் முடியுது. சின்ன வயதிலேயே சேமிக்கிற பழக்கம் வச்சுக்கோங்க. மாதம் நூறு ரூபாவது வங்கியில் போடுங்க. எதிர்காலத்தில் இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். குடும்பத்தை புறக்கணித்தல். கடைசி தவறு குடும்பத்தோட நேரம் கொடுக்காம இருப்பது. அம்மா அப்பா எப்பவும் ஒரு மாதிரி இருக்காங்க, என்கிட்ட சரியாக பேச மாட்டாங்க, நான் எதுக்கு பேசணும்னு ஒதுங்கி இருக்கிறது. அவங்களோட பேசாமல் இருக்கிறது ரொம்ப தப்பு. குடும்பம் தான் உங்களுக்கு எப்பவும் துணையாக இருக்கும்.
அவங்க சொல்கிற அனுபவத்திலிருந்து கற்றுக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து நிமிஷமாவது அவங்களோட பேசுங்க. இந்த பாசம் எப்போதும் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை தரும், மனம் வலிமையை தரும். எது வந்தாலும் எனக்கு தாங்கிறதுக்கு எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, இல்லை ஒரு உறவு இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும் உங்களுக்கு. நண்பர்களே, இந்த அஞ்சு தவறுகளையும் தவிர்த்தா உங்கள் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். படிப்பு, நல்ல நண்பர்கள், உடல் நலம், பணம், குடும்பம், இதெல்லாம் உங்கள் லைஃப்பில் முதல்ல வைங்க. சின்ன தவறுகளே பெரிய தீமையாக மாறக்கூடாது. நீங்கள் இன்று என்ன செய்கிறீர்கள், அதுதான் நாளை உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும்.
தினமும் ஒரு நல்ல வார்த்தை, வாழ்க்கை அழகாகும். நான் சொல்வது வண்டர்ஃபுல். உங்களின் வெற்றி பயணத்தில் என்னையும் சேருங்கள். motivation to success சேனலை SUBSCRIBE செய்யுங்கள். நன்றி.